வணக்கம். இன்றைக்கி பேச ஆரம்பிக்கிறப்ப கூட நீங்கள் முகத்தை பார்த்து என்னடா இது தாடியெல்லாம் இருக்குன்னு யோசிக்கலாம். ஒன்றும் பயப்படாதீங்க, உடம்பெல்லாம் நல்லாயிருக்கு. ஒரு ஷூட்டிங் போயிட்டுருக்கு. சன் டிவியில் ஒரு சீரியல் வரப்போகுது. அதில் ஒரு அப்பாவாக நடிச்சிட்ருக்கேன். அதனால் இந்த மாதிரிலாம் இருக்க வேண்டியிருக்கு. அதை பற்றி அப்புறமேல சொல்கிறவங்களுக்கு நீங்கள் இப்போ சீரியல் பார்த்துட்டு கேளுங்க. இன்றைக்கி என்ன தலைப்பில் நம்ம பேச போகிறோம் அப்படின்னா, உண்மையிலேயே ஒரு யோசனையாக இருக்குங்க. என்ன அப்படின்னு கேட்டால், தமிழ் வளர்கிறதுன்னு நம்ம நினைக்கிறோம், வளர்க்கணும், உயர்த்தணுங்கிறதுல எல்லாரும் ஈடுபடுறோம். ஆனால் இந்த ஆனால் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, எந்த இடத்துல போடணும்னு நான் பல கூட்டங்களில் சொல்லியிருக்கேன். ஆனால் என்றால் இதிலிருந்து மாறுபட்ட செய்தியை சொல்ல போகிறோம்னா ஆனால் போடணும். ஏங்க தமிழ் நல்லா தானங்க வளருது, அதுக்கு என்னங்க குறைச்சல், அது காலங்காலமாக இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை. இருக்கணும், கவலை இல்லை. ஆனால் இன்றைக்கு +2 முடித்திருக்கக்கூடிய 12 ஆண்டுகள் தமிழை ஒரு மொழிப்பாடமாக படித்திருக்கக்கூடிய பிள்ளைகளை அழைத்து ஒரு கடிதம் எழுத சொன்னால் அவர்கள் பிழை இல்லாமல் எழுதி கொண்டு வருவார்களா? நீங்கள் ஒன்றே சொல்லக்கூடாது, நந்தினி 100க்கு 100 வாங்கினது மறந்து போச்சா தமிழில். அவங்கள நம்ம பாராட்டுறோம். 100க்கு 100, 98, 99 முழுவதும் தேர்வு பெற்றவர்கள். இவர்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இவர்களை தவிர மற்ற பிள்ளைகள் எடுத்து பார்த்தால் மொழிப்பாடம் எப்படி அவர்களுக்கு கைவருகிறது? அதாவது ஒரு சாதாரண எளிய மனிதர் தனக்கு தெரிந்த அளவு எழுதுகின்ற அளவிற்கு கூட இவர்களால் எழுத முடியுமா? சான்றாக அனுப்புனர் போடுகிற போது எந்த நகரம் போட வேண்டும்? நல்லா கவனிச்சுக்கங்க. இன்னும் நான் உள்ளுக்குள்ள கடிதத்துக்குள்ளே போல. அனுப்புனர் போடுறப்ப எப்படி போடணும்? இதில் ஒரு ரன்னகரம் இருக்குது, 2 சுழி. அதே போல் தன்னகரம் இருக்குது, ந அனுப்புனர் தன்னகரம் இருக்குது. இதுக்கு பிறகு அவங்க வீட்டு முகவரியை எழுதிடலாம், பொருள் எழுதணும், மதிப்பிற்குரிய ஐயா அம்மா எழுதணும், இப்போ உள்ள செய்தி எழுதணும். செய்தி எழுதி அந்த காலத்தில் கடிதம் எழுதும் முறை அப்படின்னு வச்சுருப்பாங்க, லெட்டர் ரைட்டிங் அப்படின்னு வச்சுருப்பாங்க. இதை எழுத முடியுமா? ஒரு பக்கம்.
சரி, இப்படியே இதுக்கு வாங்க. ஆங்கிலத்தில் 100க்கு 100 வாங்கியிருக்கக்கூடிய யாரையாவது கூப்பிட்டு ஒரு ஆங்கிலத்தில் ஒரு கடிதம் எழுது அப்படின்னா எழுதிடுவாங்களா? ஒரு விண்ணப்ப படிவத்தை அவர்களால் பூர்த்தி பண்ண முடியுமா?
பெரியப்பாவே அழைச்சிட்டு போகட்டும்பா.
போட்டுமே.
நீ கொஞ்சம் இந்த ஃபார்மை ஃபில்லப் பண்ணி கூட.
வச்சாங்கடா. அதுக்கு நான் மாட்டையே பிடிச்சிட்டு போயிருவேன்.
எழுதச் சொல்லுகிற போது அவர்களுக்கு கை நடுங்குகிறது, வரல. சிறப்பழகரம், பொதுலகரம், குண்டலகரம், ரன்னகரம், டன்னகரம், தன்னகரம் எல்லாம் இருக்கட்டும், இது இப்படி சொல்லிலாம் பயமுறுத்தலை. குறைஞ்சபட்சம் இப்படி வைங்க, இதெல்லாம் விடுங்க. கலெக்டர் மண் எழுதிருக்கட்டும், காதல் கடிதத்தையாவது தப்பு இல்லாமல் எழுத தெரியுமா? சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ நீங்கள் கேட்பீங்க, காதல் என்பது உணர்வு தானே முக்கியம், அங்கு வந்து மொழி முக்கியமா? அப்படி சொல்லக்கூடாது, மொழி முக்கியம். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இந்த நான் பழைய ஜோக்கில் படித்த மாதிரி, ஏன்டா நீ இப்படி மெதுவாக தப்பு தப்பாக எழுதுற அப்படின்னு கேட்குறாரு அப்பா பையனை. யாருக்குடா எழுதுற? என் ஃப்ரெண்டுக்கு எழுதுறேன். ஏண்டா இப்போ ஃப்ரெண்டுக்கு எழுதுறிய, இப்படி வேகமாக எழுதக்கூடாதா? தப்பு தப்பாக எழுதுறிய, தப்பு இல்லாமல் எழுதக்கூடாதா? அப்பா அவனுக்கு படிக்க தெரியாது, அவன் மெதுவாக தான் படிப்பான், அவன் தப்பு தப்பாக இருந்தாலும் அவனுக்கு தெரியாது. எழுதுகிறவனுக்கும் தெரியல, படிக்கிறவனுக்கும் தெரியல. எழுத்து வடிவத்தில் இது ஒரு குறைபாடு. இன்னொன்று நான் கேட்குறேன், நான் எங்கள் வீட்டில் பார்த்தது சொல்கிறேன். பலசரக்கு வாங்குறப்ப நம்ம எல்லாத்தையும் கொடுத்து விட்டால் அங்கேருந்து அந்த பட்டியல் கொடுத்து விடுவாங்க. 90% கடைகளில் தமிழில் அந்த பொருள்களுடைய பெயர்கள் இல்லை. கடுகு, மிளகு, சீரகம், உப்பு, புளி, எண்ணெய் எதுவுமே தமிழில் இல்லைங்க. நான் நேராக போய் அந்த கடையிலே கேட்டேன், என்னங்க அது இப்போ இப்படி போட்டால் என்ன அர்த்தம்? இது அவர் எடுத்து கொடுக்குறவருக்கு தெரியுமா? இல்லை வீட்டுக்கு வந்து வேலை பார்க்குறாங்களா அவங்களுக்கு தெரியுமா? இதை நாங்கள் போய் ஒவ்வொரு தடவையும் விளக்கி சொல்லிகிட்டு இருக்க முடியுமா? இல்லைங்க, தமிழ் சாஃப்ட்வேர் எங்கிட்ட இல்லை. வாங்குங்க, வாங்கி வைங்க. அங்கே இல்லைங்க, எல்லாமே ஆங்கிலத்தில் தான் இருக்குது. அடுத்து இதுக்கு மேலேயும் போகலாம். இதுக்கு மேலே நீங்கள் போனீங்கன்னா நாம் வாசிக்கக்கூடிய பொருள் எல்லாமே எது என்னன்னு நமக்கு தெரிய மாட்டேங்குது. அடுத்ததாக இன்னொன்றுக்கு வர்றேன். நான் கல்லூரிகளில், பள்ளிக்கூடங்களில் முதலாண்டு மாணவர்களுக்கு, அதே போல் +2 மாணவர்களுக்கு பேச போகிறேன். நல்ல அறிவு மிகுந்த பிள்ளைகளை பார்க்கிறேன், இதில் மாற்றம் இல்லை. ஆனால் இன்னொரு ஆனாலும் போடுறேன். அந்த ஆனால் எழுதுறதுக்கு, இந்த ஆனால் கேட்கறதுக்கு என்ன தெரியுங்களா? நல்ல நகைச்சுவைகளை அவர்களால் உள்வாங்க முடியலை. ஏன் உள்வாங்க முடியலை தெரியுமா? நல்ல கவிதை ஒன்று சொல்கிறேன், அந்த கவிதையை ஆர்ப்பரித்து வாங்குகிற ஒரு தன்மை அவர்கள்ட்ட இல்லை. இப்போ நான் உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. எளிய கவிதை, கவிக்கோ அப்துல் ரஹ்மானுடைய கவிதை. என்னை பார்த்தவுடன் கவிழுகின்ற உன் இமைகள் மீன் வலையா கொசு வலையா, இதுதான் அந்த கவிதை. இதை நான் சொல்லி முடித்த உடனே சில இடங்களில் பிரகாசமான கைதட்டும், சில இடங்களில் கம்முன்னு உட்காந்துருப்பாங்க.
என்னை கண்டதும் கவிழ்ந்த உன் இமைகள் மீன் வலையா கொசு வலையா? இந்த கைதட்டின 3 பேருக்கு நன்றி.
இதை நான் வகுப்பில் நடத்துகிறப்பே ஒரு தடவை கேட்டேன், டேய் மீன் வலையா கொசு வலையான்னு ஒரு உதாரணம் போட்டிருக்காரு, இது ரெண்டுக்கு வேறுபாடு என்னடா? இதை நான் மேடைகளிலே கேட்டிருக்கேன். மீன் வலைக்கும் கொசு வலைக்கும் வேறுபாடு என்ன? என்னை பார்த்தவுடன் கவிழ்கின்ற உன் இமைகள் மீன் வலையா கொசு வலையா? மீன் வலைக்கும் கொசு வலைக்கும் என்னடா வேறுபாடு? அதில் ஒரே ஒரு வேலை இருந்துச்சு சொன்னேன், மீன் வலையில் மீனை பிடிக்கலாம், கொசு வலையில் கொசுவை பிடிக்கலாம்னு. கொசுவை பிடிச்சா குழம்பு வைக்க போகிற நீயே. வேறுபாடு தெரிஞ்சுக்குங்க. ஒன்று உள்ளே இருப்பதை வெளியே விடாது, ஒன்று வெளியே இருப்பதை உள்ளே விடாது. நீ என்னை மீன் வலை போல ஏற்றுக்கொள்ளுகிறாயா, கொசு வலை போல மறுதளிக்கிறாயா? என்னை விரும்புகிறாயா இல்லையா? இதுதான் கவித்துவமாக கேட்டிருக்காரு கவிக்கோ. சரி, இந்த கவிதை அந்த பிள்ளைக்கும் புரிஞ்சு தொலையணும். இல்லைன்னா அவ வாட்டுக்கு போய் என்னைய போய் மீன் வலையா கொசு வலையான்னு கேட்டுவிட்டான் அப்படின்னு அவங்க அண்ணன் தம்பியை கூப்பிட்டு வந்து அடிச்சு விடப்படாது. மொழி அழகானது, உச்சரித்தால், ரசித்தால், அனுபவித்தால். இன்றைக்கு இந்த நிலையில் இதில் மாற்றம் கொண்டு வரவில்லை என்றால், இன்னும் சொல்லப்போனால் பல பள்ளிகளில் இதற்கான ஆசிரியர்கள் இருக்காங்களா, தமிழ் படித்த ஆசிரியர்கள் இருக்காங்களா என்ற கேள்வி நமக்கு வருது. இருந்தால் நல்லது, நம்ம வேண்டான்னு சொல்லலை. நல்ல புலமையும் ஆளுமையும் மிக்க படைப்பாற்றல் அதுக்கு மேலே மிக்க நல்ல தமிழாசிரியர்களால் தான் தமிழ் வளரும். நல்ல பெற்றோர்கள் தமிழ் பேசினால்தான் தமிழ் வளரும். பிள்ளைகள் ஆர்வத்துடன் கற்றுக்கொண்டால்தான் தமிழ் வளரும். எனவே தமிழ் சின்ன தடுமாற்றத்திற்கு உள்ளானாலும் அந்த தடுமாற்றத்தை போக்கி தலை நிமிர்ந்து நிற்குமாறு அதனை செய்ய வேண்டியது நம்முடைய கடமை. தடுமாறுகிறது என்பதிலே மாற்றமில்லை, தடுமாற்றம் வரத்தான் செய்யும் என்பது காலத்தினுடைய மாற்றம். அதை மாற்ற வேண்டும் என்பதுதான் நம்முடைய கோட்பாடு.
உலகத்தின் முதல் மொழி உசுரன காத்தோம்.
நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம், நாளை சந்திப்போம். வணக்கம் அன்புக்குரிய youtube நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.